ஆஸ்கர் விருதுகளின் சிறந்த சர்வதேச திரைப்படத்திற்கான இந்தியாவின் அதிகாரப்பூர்வ பரிந்துரை அறிவிக்கப்பட்டுள்ளது. என்ன படம், இதன் பின்னணி என்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
98வது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா வரும் மார்ச் 15, 2026 அன்று லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறும் நிலையில், சிறந்த சர்வதேச திரைப்படத்திற்கான இந்தியாவின் அதிகாரப்பூர்வ பரிந்துரை கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய திரைப்பட கூட்டமைப்பு நிகழ்வில் அறிவிக்கப்பட்டது. பிரபல பாலிவுட் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் என் சந்திரா தலைமையிலான 14 பேர் கொண்ட தேர்வுக்குழுவில் தமிழ் திரைப்பட இயக்குனர் RV Udhayakumar மற்றும் பிரபல திரைப்பட தொகுப்பாளர் சுரேஷ் அர்ஸ் உள்ளிட்டோர் இதற்கான பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். அந்த வகையில் 2025ற்கான இந்தியாவின் அதிகாரப்பூர்வ ஆஸ்கர் பரிந்துரையாக ஹிந்தி திரைப்படமான ஹோம் பவுண்ட் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. நடிகை ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூர், இஷான் கட்டர், விஷால் ஜேத்வா உள்ளிட்டோரின் நடிப்பில் உருவாகியுள்ள ஹோம் பவுண்ட் படத்தை நீரஜ் கைவான் இயக்க பிரபல பாலிவுட் இயக்குனர் கரண் ஜோஹர் தயாரித்துள்ளார். வரும் செப்டம்பர் 26ஆம் தேதி இந்தியாவில் திரையரங்குகளில் வெளியாக உள்ள ஹோம் பவுண்ட் திரைப்படம் சமூக கட்டமைப்பின் ஏற்றத்தாழ்வுகளை கடந்து உயர நினைக்கும் இரண்டு இளைஞர்களை பற்றிய திரைப்படம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கான்ஸ் திரைப்பட விழா மற்றும் டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு பெரும் பாராட்டுகளை பெற்ற ஹோம் பவுண்ட் திரைப்படத்தின் தயாரிப்பு நிர்வாகத்தில் பிரபல ஹாலிவுட் இயக்குனர் மார்டின் ஸ்கோர்சேசியும் இணைந்துள்ளதால் ஆஸ்கர் விருதுக்கான போட்டியில் கூடுதல் பலத்துடனே இந்தியாவின் ஹோம் பவுண்ட் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருபுறம் ஹோம் பவுண்ட் திரைப்பட குழுவினருக்கு வாழ்த்துகள் குவிந்து வரும் நிலையில், மறுபுறம் இந்தியாவின் ஆஸ்கர் பரிந்துரைக்காக ஷார்ட் லிஸ்ட் செய்யப்பட்ட படங்களின் பட்டியலும் வெளியாகியுள்ளது. அதில் ஹோம் பவுண்ட் தவிர்த்து தனுஷ் நடிப்பில் வெளியான குபேரா, அல்லு அர்ஜுன் நடிப்பில் வெளியான புஷ்பா 2, ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பில் வெளியான சங்கராந்திக்கு வஸ்துன்னாம், கண்ணப்பா உள்ளிட்ட 5 தெலுங்கு திரைப்படங்களும், சர்ச்சைக்குரிய த பெங்கால் ஃபைல்ஸ், பூலே உள்ளிட்ட 10 ஹிந்தி மொழி படங்களும், 6 மராத்திய மொழி திரைப்படங்களும், கன்னடா, மணிப்புரி உள்ளிட்ட மொழிகளில் தலா ஒரு படமும், மௌனப்படம் ஒன்றும் என மொத்தம் 24 திரைப்படங்கள் ஷார்ட் லிஸ்ட் செய்யப்பட்டுள்ளன. அக்டோபர் 1, 2024 முதல் செப்டம்பர் 30, 2025 வரையிலான காலகட்டத்தில் வெளியான மற்றும் வெளியாக உள்ள திரைப்படங்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியும் என்ற நிலையில், தேர்வுக்குரிய காலகட்டத்தில் பல்வேறு தரமான தமிழ் மற்றும் மலையாள படங்கள் வெளியான போதிலும் ஷார்ட் லிஸ்ட் பட்டியலில் ஒன்று கூட இடம்பெறாதது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.